ஒரு ஒட்டகத்துக்கு கட்டியே வந்திருந்தது பாவம். நல்லா அடிக்குது. வாங்க போவோம் அப்படியே. லைவ் எப்படி வருதுன்னு பாரு.
அதான் வழுக்கு மரம்.
ம் எது?
வழுக்கு மரம், வழுக்கு மரம்.
ஆ
ஒடிஞ்சிருவீங்க.
தமிழ் மருத்துவ குடில். ஆ
செடியே தெரியாது.
ராஜஸ்தானி குடைகள். அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஈசா யோக மையம் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகா சிவராத்திரி நிறைவு விழாங்க. அதையொட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ராட்டினம் சுற்றுறாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஃபுல்லாக திருவிழா மாதிரி இருக்குங்க எல்லாமே. பாருங்க. போகலாம் போகலாம். நீங்கள் இங்கே ஈசாவுக்கு யார் யார் வந்திருக்கீங்க மெசேஜ் பண்ணுங்கள் ஈசா யோக மையத்துக்கு. இங்கே சரியான கூட்டம். இன்றைக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர்த்துக்கு பக்கமாக இருக்கும் சிவராத்திரி நிறைவு விழாவுக்கு. இப்போதைக்கு சுத்த மாட்டாங்க போல இருக்கு. பாதிங்க தம்பி அண்ணிங்களா?
லைவ் நல்லா வருதா? அங்கே என்ன பண்ணுறாங்களா? லைவ் எப்படி வருதுன்னு பாரு. லைவ் எப்படி வருதுன்னு பாரு குவாலிட்டி. Okay okay. இங்கே பூரா பார்த்தீங்கன்னா ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க நிறையா. பருத்திப்பால், பானகம், பனம்பழம் சாறு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நிறையா கூட்டம். ஒரு தூரி சுத்துறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப் ஒரு கப்பல் மாதிரி மேலே கீழேயும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. பயங்கர ஆரவாரத்தோட கொண்டாடிட்டு இருக்காங்க. வா போலாம். டேய் தம்பி, டேய். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிவராத்திரி டைப் ஷாப்ஸ் நிறையா வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்க, சிவன் சிலை வந்து இந்த பனை ஓலை அது மாதிரி வந்து அதில் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா பனை ஓலை இது மாதிரி எல்லாம் பண்ணி எல்லாமே பனை ஓலையில் பண்ணதான் கம்ப்ளீட்டாக. நான் யூடியூப் இருக்கா லைவ் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இது நீங்கள் எந்த ஊருக்கா பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த திருவண்ணாமலை. இதுக்காக வந்து இங்கே கடை போட்டிருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பூராமே இந்த பனை ஓலையில் வச்சு நிறைய பார்த்தீங்கன்னா இந்த சடவில்லி, ரிப்பன் பேண்டு இது மாதிரி எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வரைஞ்சிட்டு இருக்காங்க.
வாங்கிட்டு வாங்க மாமா பூபதி. குட்டி ஸ்டோரியா? என்னையா அது குட்டி ஸ்டோரி? சேனல் பேரா?
இந்த லைட்ஸ் மட்டும் வேணும். மத்ததெல்லாம் வேணாம். லைட்ஸ்
ஹரீஷ் ஹரீஷ் வணக்கம் வணக்கம்ங்க.
கூடையில
ஒவ்வொரு தலைவர்களை பற்றியெல்லாம் நிறைய இது பண்ணியிருக்காங்க. சர் சி வி ராமன் இவர் பார்த்தீங்கன்னா சர் சி வி ராமனை பற்றி போட்டிருக்காங்க. நிறையா ஸ்டோர்ஸ்.
அண்ணா வந்துட்டாரு பாருங்க.
ஹரீஷ் ஹரீஷ் ஊட்டிங்களா? Okay okay okay, thank you thank you. இங்கே பார்த்தீங்கன்னா அழகழகாக நிறைய கைவினை பொருட்கள் நிறையா இருக்குது.
பணம் ஓலை இது.
பனை ஓலை இது மாதிரிலாம் செஞ்சது.
அது வேணாம்,
சரி, நகர் நகர் அப்படி போவோம். ஆ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ரேக்லா ரேஸ் நடந்ததுங்க. ரேக்லா ரேஸில் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா பரிசு கொடுத்தாங்க. ம் வேர் are you bro? நான் ஈஷா யோகா மையத்தில் இருக்கிறேங்க, Coimbatore. Book of records அதாவது ஹனி.
இது பலாக்காய் சிப்ஸு.
ஆ
பலா பழம் இருக்குல்ல,
பலாப்பழம் அதிலலாம் இது பண்ணால் இது ஓகே ஓகே.
இது வந்து no boil no boil food.
ஓ, அதாவது ஆயில் போடாத.
ஆ, அது இல்லாம ஃபுல் மீல்ஸ் அது.
ம்.
ஹலோ.
இப்போ அடுத்து நீங்கள் பார்க்க போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா குதிரை. இப்போ பாருங்க, அழகழகான குதிரை. ரெண்டு குதிரையும் கொஞ்சிட்டு இருக்கு. இங்கே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குதிரை சவாரி போயிட்டுருக்காங்க. ஃபுல்லாக குதிரை, கழுதை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கழுதை.
கழுதை.
இங்கே பாருங்க, பூரா நாட்டு மாடுகள்.
விஜ பேர் இருக்கு, பேர் இருக்குங்க அதோட.
நாட்டு மாடுகள் அப்படின்னா
தொண்டை மாடு. ஆடு பேர்.
இதை அப்படியே பிடிச்சிக்கிறியா? நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன். இந்த மட்டும் ஒரு மாடை காமி, நான் மாடு எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
நான் இது லைவ் போட்டு போட்டுட்டா.
அது அப்படியே அப்படியே நீ இங்கே காட்டு, அதை காட்டு, இதை காட்டு. அது பேர் பேர் மட்டும் நீ பார்த்துக்கோ. தொண்டை மாடா.
ஆ. அடுத்தது காராம் பசு.
இந்த பசு பேர் பார்த்தீங்கன்னா காரம் பசுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து தொண்டை மாடு. இந்த பேர் பாருங்க எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன்.
அடுத்தது ஹரியானா.
இது வந்து ஹரியானா வந்து ஹரியானா மாடு. பாரு, கொம்பே பார்த்தீங்கன்னா சைடில் அப்படியே வளைஞ்ச மாதிரி இருக்குது. பார்த்தா முட்டிட மாட்டேங்குது கொம்பெல்லாம். ஆச்சரியப்பாகவே இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது மலைநாடு கிட்டா.
இந்த மாட்டுக்கு பேர் வந்து மலையாடு கிட்டா. ஏமாப்பா
இல்ல, அது அடுத்தது தாங்க அது. சாரி சாரி, இதுக்கு பேர் வைக்கல.
ம் நல்லா சாப்பிட்டு இருக்காரு.
ஆ, இதுதான் மலைநாடு கிட்டா.
இது வந்து மலைநாடு கிட்டா. இந்த மாட்டோட பேர் பார்த்தீங்கன்னா மலைநாடு கிட்டா. பசியா இருக்க மாட்டேங்குது, புழு வெட்டு வெட்டிட்டு இருக்கிறாங்க.
இதை விட ஒரு குட்டி மாடு இருந்துச்சு, அதை பாக்கலையா?
இங்க பாருங்க, இது இது வெச்சூர்.
பார்த்தது இல்லையா? ஏன் அங்க இதை விட குட்டி மாடு இருக்கு. சரி வா, இங்க வா நிவேதா. ஆ, அங்க குட்டி மாடு இருக்கு பா.
இல்ல அங்க போறாங்க வாங்க.
இந்த மாட்டுக்கு பேர் வந்து சிவப்பு சிந்தி. சிவப்பு சிந்தி.
சாகிவால்.
அடுத்து மாடு பார்த்தீங்கன்னா சாகி வால். பேர் தான் ஒன்றும் வாயிலே நுழைய மாட்டேங்குது. சாகி வால் அப்படி இந்த மாட்டுக்கு பேருங்க.
ஓங்கோல்.
இந்த பசுவுக்கு பேர் வந்து ஓங்கோல் பசுங்க.
இது பசு இல்ல,
எல்லாம் பசியில சாப்பிட்டு இருக்காங்க. எல்லாம் இப்பதான் சாப்பாடு வச்சிருப்பாங்க போல இருக்குங்க.
இது காங்கிரேஜ்.
இந்த மாட்டோட பேர் வந்து காங்கிரேஜ் மாடு. பாரு, பூஜை பண்ணி காலையில் கவரெல்லாம் கட்டிங்க. காங்கிரேஜ் மாடு.
இது வந்து கிர்.
இந்த மாட்டுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கிர் மாடுங்க. இப்போ நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பால் இதெல்லாம் வந்து பேக்கரியில் வந்து இந்த மாட்டுலேருந்து இது பண்ணி பண்ணுவாங்க. இந்த மாட்டுக்கு பேர் வந்து கிர்ருங்க.
சிகப்பு காந்தாரி.
ம் ஐயோ பாருங்க, கோவம் ஒரு சிவப்பு.
சிவப்பு காந்தாரி. காந்தாரி.
இந்த மாட்டுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சிவப்பு காந்தாரி.
இந்த மூணுமே தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. இது வந்து பர்கூர்.
இது எங்க பார்த்தேன்
இது இந்த இங்க இருக்கு வச்சிருக்காங்க, அதோட போர்டு இங்க இருக்கு. அதுதாங்க இது. அதுவும் அதுவும் ஒண்ணுதான்.
ஆலம்பாடி.
இது வந்து
இந்த மாட்டுக்கு என்ன பேருன்னு தெரியுங்க. இதுக்கு வந்து பர்கூர் மாடு பேர் பாருங்க எப்படி வச்சிருக்காங்க, பர்கூர் மாடு. இது வந்து பூர்வீகம் வந்து அந்தியூர்னு சொல்றாங்க.
அடுத்து பெருந்தலைவர் இங்கே இருக்குது.
இது வந்து ஆலம்பாடி, ஆலாம்பாடி.
இந்த மாட்டு பேர் வந்து ஆலம்பாடிங்க. நல்லா பசு சாப்பிட்டு இருக்குது.
பாருங்க பார்வை எப்படி இருக்குன்னு.
ஆமாம்,
இது தெரியல.
இந்த மாடு வந்து கோவை பகுதியில் வந்து பராமரிக்கிறாங்க.
ஆ
தருமபுரி மாவட்டத்தில்
இது பர்கூர் தான்.
இது பர்கூர் மாடா?
ம்.
இது பாருங்க, இந்த மாடு நம்ம இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை.
இது தார் பர்கர்.
தார் பர்கார் இந்த மாட்டோட பேர். ஆஜனபாகவாக இருக்கு.
இது போடல இதுல.
நீங்கள் போட்டால் கோஸ் நல்லா கொடுத்துருக்காங்க.
நானா? அதான் தேனி மலை மாடு இது.
இந்த மாட்டுக்கோட பேர் வந்து தேனி மலை மாடுங்க. தேனி மலை மாடு.
அ.
குட்டை மாடு இருந்தது எங்கேயும் தெரியல.
அதாங்க அதுதான் வெச்சூர் எடுத்துட்டோம்ல. எடுத்து மூணு குட்டி எடுத்தோம்லங்க. கௌஷாலா ஈஷால இருக்கிறதோடது. போலா.
कितना लेगा बाद में मारने लगा तेरे को।
வண்டி அங்க இருக்குடா.
ऐसा यूज कर।
குட்டி மாடு நான் எங்கே போய் விட்டுருந்தாங்க.
அங்கதான் இருக்கு.
இல்லை வேற எங்கேயும் விட்டுருந்தாங்க, இந்த சைடு தான் எங்கேயும் பார்த்தோம்.
அங்கதான் கட்டியிருக்கு மூணு மாடு. அங்க பாருங்க, நேர் ஆப்போசிட்ல கட்டியிருக்கு பாருங்க, கருப்பு கலர் தெரியுதா உங்களுக்கு?
அதில் சாமி இங்கே வா.
அதெல்லாம் கூப்பிட்டு போயிருப்பாங்களோ?
சரிடா, இங்கெல்லாம் இருக்கா? ரொம்ப குட்டி மாடுறா. அதில் தம்பி.
அதெல்லாம் ரோட்ல கொஞ்சம் விளையாடாது.
ஆமாம், இங்கே தான் இங்கேயும் எனக்கு அப்படி மாப்பிள்ளை வந்தான்ல. நீ லைவ்னு ஒன்று.
போயிட்டு இருக்கு.
அப்போ நீ அது லைவ் காமிக்க அப்புறம் கீழே நடந்தா
நான் லைவ் தான் காமிச்சிட்டு வந்தேன்.
லைவா? இதை காட்டுறீங்களா?
ஆமா, கடைக்கு தான்.
வாவ்.
நீங்க இப்படிதானே போடுறீங்க?
ஆ
நீங்க போடுற லைவும் இப்படிதான் இருக்கும் பேசுறதெல்லாம்.
வா வா, உன்னை வச்சுதான் எனக்கு வலிப்பு வா.
ஒரு நிமிஷம். போயிட்டாங்க.
எவ்வளோ அறுபது பேர் இருக்கிறாங்களா?
ஆமா, கொள்ளையடிச்சு நான் ப- நான் பிடிச்சி நூத்தி நாற்பது பேர் இருந்தாங்க.
தொண்ணூத்தெட்டு பேர்.
துறை விதைகள்.
நூற்றி முப்பதாயிரம். நூற்றி முப்பது.
கடைக்கு போயிட்டு போகலாமா? ரிங்கு போடுறது ஒரே நிமிஷம். என்னடா நீ தான் மெசேஜ் போட்டிருக்கியா?
ஆ
ஈசாவில் யாரா இருக்கீங்கன்னு?
இன்ஸ்டா இல்லை, இங்கே யாரா இருக்கிறாங்க?
ஹேங் சென்னை கையே ஹேங் சென்னை கையே.
எது எது அடிக்கிற தலை?
எங்க
ஆனா நேத்து ரெண்டே தடவை.
பாயிண்ட் ஜாஸ்தி போடணும். கொடு விளாடு கொடு, அங்கே தான் கொடு போடு. நான் வாங்கி கொடுத்தேன். சரி சரி. நான் அவன்கிட்ட கேளு, அவன்கிட்ட தான்
ஆ
பெரிய நம்பரை போடுறீ.
அதான் ஆறு தான் போட்டேன், அது ஒண்ணு போயிடுச்சு.
நான் போடுறேன் நான் போடுறேன். நீ போட்டியா? என்ன போடுற?
ஆ நான் ஃபைவ் போட்டிருக்கேன். சிக்ஸ் போடு.
Super super bro.
அவனே அவனே போடு.
போடு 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 போடு, பரவாயில்ல போடு.
இல்ல நீ போடு. எத்தனை போடணும்? எத்தனை போடணும்? நீ நாலு நாலு சரிவா?
ஆறே போடு, ஆறே போடு. ஏ ஆறே போட சொல்லு.
ஆறே போடு.
ம் பரவாயில்ல. ம் எவ்வளோ? Seven eight nine eighteen eighteen அதான் அங்கிட்டு
நீ தான்டா ஆசைப்பட்ட. ஆ லைவ் தான் போயிட்டு இருக்குது, கண்டிப்பாக வருவேன்.
லைவ் தானம்மா, நம்ம ஆள்லாம் பாத்துருப்போம்.
பாய் பாய் ஈஷா. அவ்வளோதாங்க. ஈஷாவில் நீ இந்த சிவராத்திரி முன்னிட்டு போட்டிருந்த எல்லாமே உங்களுக்கு ஷாப் காமிச்சிட்டோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவராத்திரி டைமில் வந்து ஃபுல்லாக போட்டிருந்தது தான்.
வாழைப்பழ வகைகள் பாருங்க.
பனானா என்னென்ன வாழைப்பழங்கள் இருக்குது. வாழைப்பழமே சூப்பி போச்சு பார்த்தீங்கன்னா நிறையா. அன் ஏனுங்க வாட்ச்மேன் ஏங்க டோக்கன் எவ்வளோங்க உள்ளே போகிறக்கு? ஏனுங்க அக்கா அக்கா டோக்கன் எவ்வளோங்க?
வணக்கங்க. ஏ பத்து ரூபாய்ங்களா இருபது ரூபாய்ங்களா?
அங்க லைட்ல போங்க. நான் லைவுக்கு வந்து
செல்ஃபி பாயிண்ட்.
போச்சு. நீங்கள் போகலாம், இதில் போகணும், இல்லை போகணும்.
நன்றி, மீண்டும் வருக.
சிவா ஈஷா யோக மையங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஈஷா யோகாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிவராத்திரி விழாவுக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க.
அஞ்சு ஏக்கரா ஆறு ஏக்கராவா? இது நூறு ஏக்கராவோ நூற்றி இருபது ஏக்கராவோ என்னமோ.
ம் ம்
நூறு ஏக்கருக்கு மேலே இருக்குது.
நேரலையிலிருந்து அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இசை சதீஷ்குமார் ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம்ங்க.
அஞ்சு ஆறு ஏக்கர்.
பாப்பா தண்ணி பிடிக்கன்னா பிடிச்சிக்க சாமி.
காரில் காரில் காரில்
நன்றி. சாப்பிட்டாச்சுங்க. லைவ் போயிட்டு இருந்தீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நன்றி, thank you.
சாப்பிடு. குட்டி உடம்பு எப்படி அழகா உட்காந்து சாப்பிடுது.
அதுக்கு ஒரு பிளேட்டு.
இல்லை
பல்லே பெருசா இருக்காது.
ஆமா, முழுங்கு சாப்பாட்டை முழுங்கிருங்க, அதுக்கெல்லாம் சாப்பிடாது.
இங்கே பட்டறை போட்டு உட்காந்துட்டாங்க. ஈஷா ஆதி சத்குருவோட செல்ஃபி எடுக்கணும்னா இப்படி எடுத்துக்கலாங்க. அங்கங்கே செல்ஃபி ஸ்டிக் வச்சுருக்காங்க, எடுத்துக்கலாம் நீங்கள்.
இந்த இப்ப எடுத்தீங்க ஒருத்தர் மாட்டிக்கிட்டே ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாரு நம்ம லைவ் எடுக்கல.
ஆ ஆமாம், இப்போ நீங்கள் சுற்றியும் வந்து பாக்கு தோப்பு தாங்க.
பாக்கு தோப்பு.
இந்த சைடு ரைட் சைடு பூராமே.
ஏ கொண்டா பாக்கி கொழுந்து வெத்தலை.
சரிங்க, இவ்வளோ நேரம் நேரலில் வாட்ச் பண்ணிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களோட பேரன்பு தான் எங்களுக்கு பேராதரவுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.